ஹலோ நண்பர்களே, ஆயுத பூஜையை முன்னிட்டு தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. வரும் அக்டோபர் ஒன்றாம் தேதி சரஸ்வதி பூஜை, அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி என தொடர்ச்சியாக இரண்டு நாள்கள் அரசு விடுமுறை அமைகிறது. அதனைத் தொடர்ந்து அக்டோபர் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகள் சனி, ஞாயிறு விடுமுறையாகும். இந்த இடைவெளியில் அக்டோபர் மூன்றாம் தேதி மட்டும் பணி நாளாக இருந்ததால், அந்த நாளும் அரசு விடுமுறை அளிக்க வேண்டும் என ஊழியர் மற்றும் பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த கோரிக்கையை கருத்தில் கொண்டு தமிழக அரசு அக்டோபர் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையையும் அரசு விடுமுறையாக அறிவித்துள்ளது. இதனால் அக்டோபர் ஒன்று முதல் ஐந்தாம் தேதி வரை மாநிலம் முழுவதும் தொடர்ந்து ஐந்து நாட்கள் விடுமுறை கிடைக்கிறது. இந்த அறிவிப்பு மாணவர்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.